வணக்கம். இன்றைய Mukkiya Seithigal. தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் நாளை மீண்டும் மாவட்ட செயலாளருடன் நேர்காணல் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடக முதல்வர் மீது சிறப்பு நீதிமன்றத்தில் நாளை விசாரணை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி சிறுகனூரில் விசிக சார்பில் வெல்லும் ஜனநாயகம் என்ற தலைப்பில் பிரம்மாண்ட மாநாடு இன்று நடைபெறுகிறது. புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கும் முயற்சியில் IIT Madras ஈடுபட்டு வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். வேளச்சேரி தாம்பரம் நெடுஞ்சாலையை கடக்க 14 கோடியில் நடைமேம்பாலம் கட்டும் பணிகள் வருகின்ற மார்ச் மாதம் தொடங்கப்பட உள்ளதாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். உத்தரகாண்ட் மாநிலத்தில் நாட்டிலேயே முதல் மாநிலமாக பொது சிவில் சட்டத்தை நாளை முதல் அமல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுவாமி சகஜானந்தர் பிறந்தநாள் விழாவிற்கு பங்கேற்பதற்காக தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் நாளை சிதம்பரத்திற்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் டெல்லியில் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். மேலும் இக்குடியரசு தின விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள், முப்படைகளின் தளபதிகள் பங்கேற்றுள்ளனர். 76வது குடியரசு தினத்தையொட்டி ஆளுநர் RN Ravi அவர்கள் தேசிய கொடியேற்றினார். தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கு நுழைவுத் தேர்வு வைக்கக்கூடாது என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். 76வது குடியரசு தின விழாவில் பல்வேறு பதக்கங்கள் மற்றும் விருதுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். வடகிழக்கு பருவமழை அடுத்த 2 தினங்களில் தென்னிந்திய பகுதிகளிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் அஜித்குமார், கிரிக்கெட் வீரர் அஸ்வின் மற்றும் தமிழக தொழில்துறையில் பங்காற்றிய நல்லி குப்புசாமி ஆகியோருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று குடியரசு தின விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று மதுரை அரிட்டாப்பட்டிக்கு செல்ல உள்ளார். ஆளுநரின் தேநீர் விருந்தில் அரசு சார்பில் யாரும் பங்கேற்க மாட்டார்கள் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மொத்தம் 139 பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் பத்ம விபூஷன் விருதுகள் 7 நபருக்கும், பத்ம பூஷன் விருதுகள் 19 நபருக்கும், பத்மஸ்ரீ விருதுகள் 113 நபர்களுக்கும் வழங்கப்பட உள்ளது. தமிழகத்தை சேர்ந்த 21 காவல் அதிகாரிகளுக்கு சிறப்பாக பணியாற்றியதற்காக ஜனாதிபதி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 42 அறங்காவலர்களுக்கு நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. ஈரோட்டில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் பிரச்சாரத்திற்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. குடியரசு தின விழாவை முன்னிட்டு இன்று சென்னையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை சேர்ந்த பறை இசை கலைஞர் வேலு ஆசான் அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய புலனாய்வு முகமையில் DSP-யாக பணியாற்றும் தமிழ்நாட்டை சேர்ந்த செந்தில்குமார் அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.
திருச்செந்தூரில் கடலரிப்பு தொடர்வது குறித்து 5 நிறுவனங்கள் ஆய்வு செய்து வருகின்றன என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் உணவு பாதுகாப்புத் துறையினர் சோதனை மேற்கொண்டனர். 7.5% இடஒதுக்கீட்டால் 40,168 மாணவர்கள் பயனடைந்துள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். 2020ஆம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தால் ரஷ்யா உக்ரைன் இடையே போர் ஏற்பட்டு இருக்காது என்று ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தை அமாவாசையை முன்னிட்டு சதுரகிரி மலைக்கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல 4 நாட்கள் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சங்கனூர் ஓடை கரையோரம் 3 வீடுகள் இடிந்து விழுந்த விவகாரத்தில் 3 குடும்பத்திற்கு 4 நாட்களில் மாற்று வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து ராக்கெட் ஏவப்பட உள்ளதால் ஜனவரி 29ஆம் தேதி பழவேற்காடு மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற உள்ளது. குடியரசு தினத்தையொட்டி கோவை மாநகர் மாவட்டத்தில் 3000 போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டம் மேல் பவானியில் 5000 கோடியில் நீரேற்று புனல் மின் திட்டம் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் படித்து முடித்த மாணவர்களுக்கு 100% வேலைவாய்ப்பு பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவின் ஜாவா தீவில் ஏற்பட்ட நிலச்சரிவு திடீர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 21ஆக அதிகரித்துள்ளது. குடியரசு தினத்தன்று ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் தேநீர் விருந்திற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பேருந்து கட்டண உயர்வு குறித்து அரசு போக்குவரத்து கழகங்கள், தனியார் பேருந்து உரிமையாளர்கள், பொதுமக்களுடன் கலந்தாலோசித்து 4 மாதங்களில் முடிவெடுக்கும்படி உயர்மட்ட குழுவிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மாருதி சுசுகி நிறுவனம் கார்களின் விலையை உயர்த்தியுள்ளது. மேலும் இவ்விலை உயர்வு வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் கைவினை திட்டத்தில் 50 நாட்களில் 20,000 பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதானி குழுமத்திற்கு வழங்கிய காற்றாலை மின் உற்பத்தி ஒப்பந்தங்களை இலங்கை அரசு ரத்து செய்ததை அடுத்து அதானி கிரீன் எனர்ஜி நிறுவன பங்குகளின் விலை ஒரே நாளில் 6% சரிவை கண்டுள்ளது. பஞ்சாபில் கபடி போட்டிக்கு சென்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவிகள் பாதுகாப்பாக உள்ளனர் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கில் அரசு தரப்பில் வாதாட 2 மூத்த குற்றவியல் வழக்கறிஞர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். ஈரோடு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வருகின்ற 5ஆம் தேதி காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெற உள்ளது. தமிழகத்தில் வருகின்ற 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
புளியந்தோப்பில் பூங்கா மற்றும் விளையாட்டுத் திடலில் 40 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட உடற்பயிற்சி கூடத்தை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்ட பிறகு மாதாந்திர மின் கணக்கீடு முறை விரைவில் நடைமுறைக்கு வரும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அக்கட்சியிலிருந்து விலகிய நிலையில் திமுகவில் இணைந்தனர். குடியரசு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி விமான நிலையத்தில் 3 அடுக்கு பாதுகாப்பு அமல்படுத்தப்பட்டுள்ளது. GSLV F-15 ரக ராக்கெட் வரும் 29ஆம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து விண்ணில் செலுத்தப்படுவதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற ஜனவரி 31ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை தீவுத்திடலில் நடைபெற்று வரும் பொருட்காட்சியை கடந்த 16 நாட்களில் மட்டும் 1,50,000 பேர் பார்த்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்திற்கான ஏலத்தை ஒன்றிய அரசு ரத்து செய்தது. IAS, IPS உள்ளிட்ட சிவில் சர்வீஸ் பதவிகளில் 979 காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு பிப்ரவரி 11ஆம் தேதி கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு தினம் வருகின்ற 26ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் சென்னை எழும்பூர் மற்றும் கன்னியாகுமரிக்கு இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 60,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 105 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.